தெரியுதா புறா? இது புறாக்கெல்லாம் கொலுசு கட்டி விட்ருக்காங்க. இருக்கிட்ட காட்டுற மாதிரி என்னமோ பிறக்குதே, என்ன பிறக்குறீங்க? கொலுசு வித்தியாசமாக இருக்கே, கட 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 கடன்னு பறந்து ஓடி போச்சு. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நேற்று சாயந்தரம் ரோட்டில் வரும்போது லைட்டாக சாரம் விழுந்துச்சுங்க. அதோடு சரி மழை வரலங்க. மழை வரும் மழை வரும்னு பார்த்தா வெட்டி நேற்று மேய்ச்சல் மேய்ஞ்சிக்கிருந்த ஆடு வீட்டுக்கு ஓடி போயிடுச்சு 5 மணிக்கே. பெருசாக மழை வரலங்க. இன்றைக்கி லைட்டாக மோடம் போட்டிருக்கு, ஆனால் மழை வரும்னு டவுட் இல்லை. நம்ம இன்றைக்கி கம்மாய்க்கு போயிட்டு மதியம் போய் அந்த மிளகா காட்டுக்கு விடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். பார்ப்போம், பிளான் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். சரி வாங்க, கட கட கடன்னு ஆரம்பிப்போம். நட குட்டியாம பிள்ளை எங்கேயும் போகாது, போ வீட்டில் பத்திரமா இருக்கு போ. நடா போடுறா, நடக்க மாட்டேன்றது. நேற்று பேஞ்சிருந்தா சரியான மழைங்க. எனக்கு தெரிஞ்சு பக்கத்து ஊரில் நல்ல மழைன்றாங்க, நம்ம ஊரில் தான் மழை இல்லை, என்னன்னு தெரில. நம்ம ஊரில் நல்லவங்க அதிகமாக இருக்காங்க போல, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சுத்தமாக மழை பெய்ய மாட்டேங்குது. ஐய் வருகுறா, தண்ணி எங்கே இருக்குது? நீ எங்கே போய் குடிக்க போகிறேன்? அழுக்கு தண்ணியை தான் குடிச்சு குடிச்சு போகிற. திரும்ப இங்கிட்டு திரும்ப, ஐய் திரும்படி, ஏய் வரைக்குறா. இந்த ஒரு இடத்துல தான் மீன் சாகாமல் இருக்குது, ஏதோ ஒன்று ஒன்று குடிக்கிறாங்க. இதை விட்டால் இன்னொரு பள்ளம் தான் அங்கிட்டு ஓரத்தில் இருக்குங்க. அந்த பள்ளத்தில் மீன் சாகாமல் இருக்குது. அதை தான் மதியம் தண்ணி கூட விடணும். இதெல்லாம் ரொம்ப வாடை அடிக்குது. அந்த பக்கம்லாம் ரொம்ப மோசம், இது அதை விட மோசம். இதுதான் கொஞ்சம் பரவாயில்ல. ஓடிட்டாங்களே நண்டு ராஜின்னு தான், நண்டு வரி குதிரை ராஜி தான் வரு ஓடு. நான் போய் அந்த ஒரு 10-15 மரத்துக்கு எல்லாத்துக்கும் 2 நாள் லீவில் குட் மார்னிங் சொல்லிட்டு வருவாங்க, ஹாய் சொல்லிட்டு வருவாங்க. வரு நண்டு ஓடியே போயிட்டாளே, கருவாச்சி அதை விட ஓடுறாளே, என்ன நீங்களாம் ஓடலையா தண்ணி குடிச்சு பிடிச்சதெல்லாம். ஏதோ ஒரு 2 நாள் பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பச்சையை அப்பப்போ காட்டியாச்சு. தொடர்ந்து போன வாரம், அதுக்கு முந்தின வாரம், இந்த வாரம் நல்லா பச்சையெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ காட்டினால கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் நம்ம பையங்களுக்கு ஏங்க மாட்டாங்க. இல்லாட்டினா ரொம்ப காஞ்ச புல்லாக போட்டு கொள்றானேன்னு கத்துவாங்க. அந்த மரத்தில் அன்றைக்கி அடித்த காற்றுல ஒரு 3 நாள் முன்னாடி நல்லா நெத்து கிடந்துச்சுங்க. எம்புட்டு நெத்து கிடந்துச்சு. நல்லா திண்டாங்க பசங்க எல்லாம். இன்னும் அவ்வளோதான், சீசன் முடிஞ்சிச்சு. ஒன்று ஒன்று கிடக்கும், அது பழைய நெத்து. நம்ம திரிசா காலில் ஏற்கனவே 2 முள் இருந்துச்சு, ரைட்டு எடுத்தேன். திருப்பி அப்புறம் எங்கள் அண்ணன் ஒரு 3 முள் எடுத்தேன் ஒரே காலில். மொத்தம் 5 முள்ளுங்க ஒரே காலில் குத்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தாங்கி தாங்கி தான் நடக்கிறா. அவளுக்கு ஏற்கலம் பால் கிடைக்கல. இங்கிட்டு கம்மா பக்கம் கிடைக்காது, காட்டு பக்கம் நேற்றும் பார்த்து சரியாக கிடைக்கல. கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அடிச்சிருவேன். மண்ணெண்ணையும் காலியாக போச்சு. மண்ணெண்ணெய் இருந்தால் சூப்பராக கேட்டிருக்கும், மண்ணெண்ணெய் இல்லையா போச்சு. இங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி இந்த மரத்தை பார்த்துட்டு ஒரு 5-6 மரத்தை பார்த்துட்டாங்க ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே. என்ன எந்த மரத்தை பார்த்தாலும் ஒன்றும் இருக்காதுரியே, அதெல்லாம் முடிஞ்சு, சீன் முடிஞ்சே. இன்னும் நீங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கீங்களாக்கும். நைஸ் குச்சேஸ். ஐய் இங்கடி பழுமாங்களே பழுமா, நீ போய் அந்த கருவாச்சி மாலை முட்டியாடி. இப்போ போய் இவ சத்துக்கு இருக்கிறாள்லாம் முட்டி முட்டி இவ பெரிய ஆளான்னு பார்க்குறா. இந்த வரான் பாரு வரி குதிரை மகன், இவனை காய் அடிக்கலான்டா யாரும் சில நண்பர்கள் வேணாம் அடிக்காதீங்கெல்லாம் வருவேன்றாங்க. நெத்தி போட்டுற மகனை காய் அடிச்சிடலாம். ஆனால் இவன் கொஞ்சம் அவனும் வாட்ட சரமாக தான் எனக்கே. ஆனால் இருந்தாலும் இவன் கொஞ்சம் நெடுவடையாக இருக்கான், அவன் அப்படி இல்லை. 2 பேரும் ஒத்த குறுக்கு தான். ஆனால் என்ன செய்ய, 2 பேரும் இப்படித்தான் சூர்யாவும் இருந்தேன் நம்ம சூர்யா. ஆனால் சூர்யா நார்மலாக ஹைட்டோட நெட்டு எத்தனை காய் அடித்து வளராமல் போயிட்டான். பார்ப்போம், கொஞ்ச நாள் தெரியும், இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் தெரிஞ்சிருவானே. இங்கே ரெண்டு பேரும் பூவை பூவை பறக்குனா தான் இங்கே பூ தாண்டி இப்போதைக்கு டேஸ்ட்டு. இந்த 2-3 பூ இருக்குது, அவ்வளோதான். என்ன பலூன் மாலை கிடைக்கல உனக்கு? கருவாச்சி மொதல் ஆளாக இருக்காளே. பல்வாடி பலூன், ஹேய் பல்வாடி பலூன் எங்கே வைக்கிருக்க? இந்தா பலூனே எங்கே வைக்கிருக்க? அங்கே என்ன இருக்குது? எங்கே வர? எல்லாரும் ஓடுறாங்க, நானும் ஓடுறேன். போ, ஓட்டையை விட்டுருவோம். எல்லாரும் ஓடுறாங்க, என்ன மட்டும் என்ன பிடிக்கிறேன்ப்பா. போயிட்டு வா. அந்த மரத்தில் என்னடி இருக்குது? ஒன்றும் இல்லை, பூ வேண்டா இருக்குது, போய் அதை பிறக்கு போ, நீ போ, ரிக்கி பண்ணி போ. நண்பன் மைக்கேல், மைக்கேல் உனக்கு பூ இல்லையா மைக்கேலே? என்ன மைக்கேலே? இதான் மைக்கேல், இங்கே வர மைக்கேலே, பூ மைக்கேலே. இந்த பூ தின்ட்டு நீ வகுத்த நப்பி நீ பெரிய ஆளாக போகிறேன் வேணான்ட்டேன். என்னடா மைக்கேலே, மைக்கேல் நடுவடையாக இருந்தான். இன்னும் நான் புளியம்பூர் கிராஸ் அடிச்சிருந்துச்சி, கொடியாட்டில் கிராஸ் அடித்த நண்பன் நல்லா நடுவடை. ஆனால் ஒத்த குறுக்கா போயிட்டு இரட்டை குறுக்கா இருந்தால் அவனை ஆட்டுக்கு வச்சிருக்கலாம். இருந்தாலும் ஒத்த குறுக்குனாலும் சூப்பராக வளருவேன். என்ன என் நண்பனை காய் அடிச்சாச்சு, என்ன செய்ய நண்பா? நண்பன் நண்பன் செல்ல நண்பன், யாரையும் யாரு கூட சண்டை போக மாட்டேன், யாரும் ரொம்ப தும்பும் போக மாட்டான். நல்ல பையன், என் பாடு மேய்ப்பான், வீட்டில் படுத்துருவான். நான் பாருங்க, இவன் வைக்குற மகன். அப்புறம்னா இவனுக்கும் நம்ம நெத்தி போட்டு மகனுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம், ஆனால் ரெண்டு பேரும் கொஞ்சம் நெடுவடையாக இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒத்த குறுக்கு தான். பாப்பா இப்போ இருக்கும் கொஞ்சம் பூ காடா அவ்வளோ தூரம் ஒடியாந்தீங்க உசுரை கொடுத்துக்கிட்டு இன்னும் ஆளை காணுமே. எங்கே வேறு திரிசா காலை கொஞ்சம் தாங்கி தாங்கி நடந்துக்கிட்டா முக்கியமாக ரொம்ப ஈண்டு ரெண்டா வந்தா. இன்றைக்கி என்னமோ வீட்டில் நின்றுக்கிட்டு என் பிள்ளைய நான் வீட்டில் இருக்க போகிறேன், என் பிள்ளைய பத்திரம் பார்த்துக்கிற போகிறேன். என்ன பிள்ளைய என்ன கடத்தி பார்க்குறான் எல்லா குட்டியம்மா. நெட்டு புட்டே நெட்டு போட்டு எங்கே உங்கள் அக்கா நண்டாக்காவை காணோம். தவறால தவறா வர வர நெட்டு போட்டு கொம்பு முளைச்சிருச்சு லைட்டாக. என் போட்டு கொம்பு உடஞ்சி இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 2-3 வருஷம் நல்லா கொஞ்சம் வளரும். மொட்டை மொட்டையாக ஆகிட்டா. நல்லா கொம்புங்க. அவங்க அம்மா ஸ்கைஃபால் மாதிரி வேற லெவலில் கொம்பாக இருந்துச்சு. நண்டுக்கு தெக்க ஒன்று வடக்கு ஒன்று போகுது. ஆனால் இவளுக்காவது அவங்க அம்மா கொம்பு இருக்குது. நம்ம பூச்சிக்கு இதே மாதிரி கொம்பு இருக்குது, நண்டு கொம்பு மாதிரி. என்ன போடி கடைசிடி எங்கடி உங்கள் அம்மா மம்மியை காணோம், உங்கள் மம்மி என்ன வரலையா? இந்த வர்றா வாரு தெனாவட்டு பின்னாடி இந்த திருசா வரால நொண்டி கொஞ்சம் இது தாங்குறா, லைட்டாக ஊன்றா. அப்புறம் ஓடும்போது மட்டும் காலை தாங்குறா. இவ அவங்க அம்மாவும் முட்டியும் பார்த்துட்டா, காதை பிடிச்சி தூக்கியும் பார்த்துட்டா, என்கிட்ட வராதிரியான்ட்டு. இவ எப்படின்னா நீ தான் எனக்கு அம்மா, யாரை மற்றதெல்லாம் சும்மா, நீ உன் பின்னாடி தாண்டி வருவேன்னு வந்துக்கிட்டு காதை பிடிச்சாலும் தூக்கிடுச்சுக்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பக்கத்தில் நின்றுச்சு, திருசாவை காதை பிடிச்சி தூக்கி விட்டுச்சு, கத்திட்டா. அப்படி இருந்து என்ன திரியாங்க, ரொம்ப பாசம். திருசா என்னடி உங்கள் அம்மா விட்டு கொடுக்க மாட்டேன்ற நீ நல்ல திருசா. என் திருசாவுக்காகவே ஒரு நல்ல இலை கொடுப்போம். இந்த திருசா, இந்த நீ தின்னு தின்னு, இது நல்ல பெரிய இலை கிடைக்க மாட்டேன்டா, உனக்காக கொப்பை அழைச்சிட்றேன். தின்னு பார்த்து கண்ணை குத்திராம தின்னு. எங்கே ஸ்கைஃபாலை காணோமே. இந்த வராள நம்ம ஸ்கைஃபால் மக கருவச்சிமா மொதல் வராள ஸ்கைஃபால் மக. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இவ்வளோ முதல்ல அன்னைக்கு தான் ஆடு மேய்ச்சலில் கூப்பிட்டு வர்றேன். அப்போ ஸ்கைஃபால் ஊர்லேருந்து வரும்போது கத்தோடாமல் கூப்பிட்டு வந்துட்டேன் ரெண்டு பிள்ளையும். உள்ளே வந்து நெத்து சீசன், சரியான சீசனு, எல்லா ஆடு ஓடிச்சா. சரி ஸ்கைஃபால் சரி பிள்ளைய விட்டு நெத்து தூக்கி ஓடிச்சா. இந்த பையன் இந்த சின்ன மட்டும் யாத்தே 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 என் கொலகாரி எங்களை விட்டுட்டு போகிறான்னு கத்திட்டா. என்னடா கத்துது பார்க்குறேன், இப்போ கத்திட்டா அத்தே நடுக்காட்டில் விட்டு போகிறாளே யாத்தே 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 என்ற கத்துறா. இப்படி தான் கத்துவாங்க. கருவாச்சி எதுவும் இல்லை ஏ ஏ ஏ என்னமோ லாரி யாருன்னு கத்த வர ஆயுசு 100 கருவாச்சி வாங்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டாளுங்க எல்லாரும். என்னென்ன கருவாச்சி தான், கருவாச்சி மக தான் கொஞ்சம் லைட்டாக கத்துறா அப்பப்போ ஆண்டு. நண்டு இவ்வளோ அப்படி இல்லை, இப்போ அப்படியே நண்டவே மிஞ்சுவாளுங்க ரெண்டு பேரும். நண்டு ஒரு ஓட்டத்துக்கு போடுவான், எதிர்காலத்தில் என்னெல்லாம் கத்த விட்டுருவான். அது எரிஞ்சு வச்சு என் உசுறு எடுக்கவே கரெக்டாக வராளுங்க. என்ன வேணும் உனக்கு நெத்து கொடுத்துட்டேல, ஒரு ஒன்றை பார்த்துட்டு வருவாங்க, ஒருத்தனை கொடுத்து எல்லோரும் வந்துடுவாங்க. திருச்சா என்ன கொடுன்னு ரெடியாக நிற்கிற அட்டென்ஷன் நிற்கிறவர் அட்டென்ஷன் பாரு இதுக்கே அப்படின்ட்டு இருக்கு. நேற்று சாயந்தரம் லைட்டாக ஒரு 10 நிமிஷம் காமி நேரத்துக்குள்ளே சாரம் விழுந்துச்சுல, அந்த சாரத்துக்கு லைட்டாக ஈரம் இருந்துச்சு. பயவில் பண்ணி பசங்க வந்து நம்ம தோட்டத்தில் மொக்காச்சோளத்தில் நேற்று கொஞ்சம் உழைப்பி விட்டாங்க. வேட்டு போட்டோம், வேட்டு போட்டும் கயிறு கட்டினோம், அடித்து பறக்க விட்டாங்க. ஏன்னா அந்த பக்கம் ஒரு கம்மா பக்கத்தில் ஒரே ஒரு மட்டும் தான் மக்காச்சோளமா, இதுவே அந்த சீசன் படி போட்டிருந்தோம்னா ஒன்றும் செய்யாது. லைட்டாக உழப்பிட்டாங்க. ஆனால் அது உழப்பினா கூட எனக்கு பிரச்சனை இல்லைங்க. மழை கிட்ட வந்து மழை பெய்யாம போச்சு. பக்கத்தூரில் சரியான மழைங்க, அடித்து ஊற்றுதுன்றாங்க. சித்திரை மாற்ற மழைண்டா அப்படி காற்று மழையும் பிச்சுக்கிருந்துச்சு, அப்படி மழைன்றாங்க. தண்ணி நிற்கிறாங்க, இந்த மாதிரி பள்ளம் பள்ளத்துக்கு தண்ணி நிற்கிறாங்க அந்த கம்மாயில். சொன்னாங்க நல்லா மழைன்ட்டாங்க. என்ன செய்ய, நம்ம ஊர் ரொம்ப நல்ல பையன், நல்ல பசங்க ரொம்ப அதிகமாகிட்டாங்க. அதனால் என்ன செய்ய, கடைசி வரைக்கும் மழை வர்றது பஞ்சத்தை நோக்கி கொண்டு போக போகிறோம் தெரியுது. என்ன சரியாக மேயவே மாட்டுறா ரெண்டு நாளும். அதுபோல் நம்ம ஓமச்சியும் 2 நாள் சரியாக மேயாமலே இருந்துச்சு. ஓமச்சி அந்த இருக்கா அவர் என்னன்னு தெரில, ஒரு மாதிரி மந்த நிலைமைக்கு இவ்வளோ அப்படி இருக்கா. தண்ணி குடிக்கனால அப்படி இருக்கோ, இல்லை வெயில் ஒத்துக்கலையான்னு தெரில, ரொம்ப இதாக இருக்கா நம்ம பலூனு. காஞ்ச புல்லு தாண்டி இன்றைக்கி மதியத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பச்சை துள். ஏன்னா காலையில் போனால் அங்கே நல்லா தின்ன மாட்டுறாங்க மிளகா பிரியாணியை. அதனால் இங்கே காஞ்சையில் நம்ம எப்பயும் போல் இந்த காஞ்ச புல்லை திங்க விட்டு போய் விட்டோம்னா அப்பயா திம்பாயின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு திம்பாயின்னு நினைக்கிறேன். பாருங்க நம்ம டைனோசரை எவ்வளோ தூரம் ஏறி நிற்கிறா. ஆத்தடி இறங்கிட்டா. அவளும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆக ஆரம்பிச்சிட்டா. நம்ம டைனோசரை எட்டயபுரத்துலேருந்து வாங்கிட்டு வரும்போது அப்பயே ஒரு ஆள் சொன்னார், அந்த ஊருக்காரரு, அந்த வியாபாரி ஒரு ஆள் சொன்னாப்புல, எந்த ஒரு ஆடும் ஒரு மண்ணுலேருந்து இன்னொரு மண்ணுக்கு செட் ஆகிறதுக்கு ஒன்று குறைஞ்சபட்சம் 6 மாதம் 3 மாதம் 1 வருஷம் எடுத்துக்கிறோம். ஆனால் ஒடுங்கி தான் தேரும் எந்த ஒரு ஆடுனாலும். அதே மாதிரி தான் ஒடுங்கியே தேரும் செட் ஆகிடுச்சுங்க. இப்போ வர வர எல்லா புள்ளையும் நறுக்கு நறுக்குன்னு கடிக்க ஆரம்பிச்சிட்டா. அதே போல் ஆனால் டக்குன்னு செட் ஆகிரும் ஒரே ஆடுனா அது மயிலம்பாடி தாங்க செம்பரியில். எந்த மண்ணுக்கு போய் டக்குன்னு செட் ஆயிரும், குட்டி விறுவிறுன்னு வளர்ந்துரும். என்ன மழை காலத்துக்கு தான் கொஞ்சம் அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரில, நான் தெரிஞ்ச அனுபவம் நான் சொல்லிருக்கேன். ஏன்னா மேய்க்கிற ஆள்கிட்ட செம்பரி ஆள்கிட்ட நான் கேட்டிருக்கேன், அவங்க சொல்லுவாங்க வந்துச்சுன்னா ஒவ்வொரு ஏதாவது ஒரு நோய் வந்து அட்டாக் ஆச்சுன்னா பட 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 படன்னு அப்படியே அடுத்தடுத்துக்கு அப்படியே தலையை வளைச்சிருண்டுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம வெள்ளாடும் கொஞ்சம் அப்படித்தாங்க, உத்து பார்த்துக்கிறணும். மழை காலத்துக்கெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. மழை காலம்னு நினச்சி பார்த்தாலே தலைவலி. போன வருஷம் செத்துட்டாங்க என் பசங்க, ஒட்டிங்கிட்டாங்க. அதுலேயே இன்னும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நொறுங்கிருச்சு. இந்த வெயில் காலத்தில் தேர்த்தெல்லாம் பார்த்தேன், இப்படி பார்த்தா மேட்ச் எல்லாம் போச்சு. இந்தா 2-3 மஞ்சத்தி நல்லா முத்து நிலையாக இருக்குது எங்கிட்ட, பரவாயில்ல. இரு வர்றேன். இது ஒரு இது ஒரு வெறும் இலையை மட்டும் தட்டி விட்டா போதும். நான் மொத்தம் விழுந்து வச்சு அதில் மாட்டிக்கிச்சே. ஹை கீழே விழுந்துரு.
விழுகிறதெல்லாம் அதில் தான் விழுந்துச்சு. டைனோசர் உனக்கு தான் கிடக்கு. முத்து நாள் என்ன தும்பையா டைனோசர்? இந்தா இன்னும் விழுக மாட்டேன். இந்தா எடுத்துக்க டைனோசர். கொஞ்சம் முத்து நாளை எவ்வளோ பின்னாடி யாரு கண்ணுமே மகளா. அன்னைக்கு எரிஞ்ச கறிக்கட்டில் லைட்டாக அந்த அப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழையில் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உப்பு கரை லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சிக்கிருக்கு. இதை பார்த்தா நம்ம பசங்க முட்டி போட்டு திம்பாங்க. ஸ்கைஃபால் இந்த வாடை நோக்கி வந்து விட்டால வந்துட்டாங்களே பசங்க எல்லாத்தையும் கரெக்டாக அதை பார்த்தாங்க. இதெல்லாம் முட்டி போட்டு பிறக்குவாங்க. ஒரு மழை நல்லா அடித்து ஊற்றுச்சுன்னா அந்த இடத்துல நல்லா வருங்க. இந்த வட்டத்துக்குள்ளேயே நின்றுக்குருவாங்க. சாயந்தரம்லாம் அங்கே நான் விட்டமிச்சுக்க அப்படியே சாயங்காலம் அப்படியே வெயில் குறைஞ்சிக்காதுக்கும் அப்படியே முட்டி போட்டு நல்லா பிறக்குவாங்க. செம்பருத்தி நல்லா பிறக்கும். அதுக்கேற்ற கொலையெல்லாம் நல்லா அதில் வளரும். என்ன செய்ய பெய்ய மாட்டேங்குதே, ஏன் பண்ணுதே? ஒடியா தெனாவட்டி எங்கிட்டு போகிற? முதல்ல இந்த இடத்துல ஆடு மேய்க்க நம்ம பசங்களை கூப்பிட்டுக்கிறேன். அப்போ ஒரு கிட்டத்தட்ட 7 வருஷம் முன்னாடி. அப்போ நம்ம எத்தனை பேருனா ஒரு 4 உருப்படி இருக்கும். யார் யாருன்னா தெனாவட்டு ஸ்கைஃபாலு 7 வருஷம் 5-6 வருஷம் தான் அங்கே இருக்கும். ஏன்னா அப்போ கச்சா பிறந்துட்டா பூமிச்சி இருக்கா, 4 பேர் தான் இருக்குது. 4 பேர் இருக்கும்போது அப்போ நம்மக்கிட்ட ஒரு கண்டுபிடி இருக்கும்போது 5 பேர், என்ன சத்தா 6 பேர் இந்த பக்கம் வருவோம். அந்த கண்டுபிடி தான் அங்கே இழுத்து இழுத்துக்கு வரும். எங்கன்னா அதை கண்டுபிடி சரி ஓட்ட விடுங்க. அப்போல்லாம் தம்பிலாம் அப்பாவியாக இருந்த நம்ம ஸ்கைஃபாலு பயப்படல. அந்த கண்டுபிடி தான் ஓடி பாய கொடுத்து விட்டுருச்சு. இவளை தீ போட்ட முடுறா. இப்போ என்னடாண்டா நம்ம நண்டு வரி குதிரை நண்டு பிள்ளைய செம்ம பாஸ்ட்டாக ஓடிக்கிருக்கு. என்ன வேகமாக வந்தீங்க? இது நெத்துக்கிட்டு கிடச்சிச்சா? ஒன்றும் கிடைக்காதே, இவ்வளோதான் மாறீங்களே. நான் இருக்கா பத்து நல்லா நிற்க வந்தீங்களா? அதுக்கு 2 சின்ன கோரையாவது வாய் கட்டுறதை கடிக்கலாம்ல. நல்லா இப்போ தான் வளர்ந்துருக்கு. இந்த கடிக்கிறாங்க ஒரு பசங்க எல்லாம் முட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேயே மடக்கி மடக்கி போடுவோம் கொஞ்சம் நேரம். இப்போ தான்ப்பா நல்லா பொறுமையாக மேயிறாங்க. அப்படியே ஒரு 12:30 வரைக்கும் அங்கனே மேய்ச்சிட்டு வெயிலுக்கு நேரம் போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டு நம்ம வழக்கம் போல் அங்கே கிளம்பிட வேண்டியதான். நான் சரசு வேமா வர்றிய, என்ன நீ நிழலுக்கு வர்றியா நீயே? எல்லோரும் போய்க்கிருக்காங்க. நெத்தி போட்டு போய் இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ச்சிக்கிருக்கான். நல்லா மேய்டாய் விட்டுட்டு ஓட போகிறாங்க. அவன் போகிற நிழலுக்கு போயிட்டாங்க. வெயில் அடித்தோடனே நல்லா மேய் மேய் பொறுமையாக மேய்ங்க. ஓயிட்டா வருவோம் தோஸ்து பழுகு மக. இப்போ எட்டி பார்க்குறோம். தூ ஏ அத்தை ஒருத்தர் காணோம்டா. தூ நான் இவருடா. அத்தை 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 இப்படி ஓடு ஓடுறா விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஏன்டா இப்படி நடக்க விட்டே என்ன கொள்றீங்க? 2 நாளும் தைரியா பக்கம் வரலாட்டின்னு எங்கள் வாரு இருக்கிற மரத்தெல்லாம் சுற்றிட்டாங்க. என்ன வரைக்கும் அங்கேருந்து வெளியே வந்தாங்க. நான் நூறு நல்லா நிற்க வராங்க நினச்சேன். எல்லா மரத்துக்கும் போய் வணக்கம் சொல்லிட்டு வராங்க. ஆத்தி இந்த அங்கிட்டு ஒரு 7-8 மரம் இருக்குது. கடைசி மரம் அந்த இடத்துல போய் நட்டால் தான் நிற்பாங்க. அது வரைக்கும் நடப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேய்ஞ்சாலும் சரி ஏதோ அரை வரையாக மேய்ஞ்சிருக்காங்க. போய் நடனம் பாட்டணுங்க, அதான் முக்கியம். சொல்லி வா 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 வா. 3-4 திசையில் போகிறாங்க. எங்கிட்டு போகிறது எங்கிட்டு கண்டுபிடிக்குன்னு தெரியல. வெறும் முள்ளுக்குள்ளே வந்துட்டு எத்தனை பேர் 4 பேர் அங்கே ஒன்று அங்கே ஒன்று இந்த இதில் ஒன்று இந்த இப்போ ஒன்று எத்தனை பேர் இங்கே நடிச்சிலே என்ன உங்களை சொல்லி கொடுத்தேன். இந்த பெரிய ஆடு பண்ணுற வேலை தாங்க. இங்கே போயிட்டாங்க வேறு கரெக்டாக நேராக அந்த மரத்துக்கு போகிறாங்க. அந்த பூசணிக்காய் அலைஞ்ச தோட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டை போட்டு பசங்களை அப்படியே அவன் அவங்க ஆடு வரணும். 2 ஆடு ஒன்றா சேர்ந்து தான் அந்த மிளகா காட்டுக்கு போகணும். இல்லாட்டி போகவே ரொம்ப ரிஸ்க்கு.
அவங்க ஆடவே காணோம், இன்னும் வரல அவர். மணி 2 மணிக்கிட்ட ஆக போகுது. இன்னைக்கு வெயில் கொஞ்சம் கம்மியாக அடிக்குது, ஏன்னா மேகம் அதிகமாக இருக்குது. அதனால் போய் விட்டோம்னா நல்லாயிருக்கு. ஏன்னா சாயந்தரம் நேற்று 5 மணிக்கே வந்து மழை பெஞ்சு கெடுத்து விட்டுருச்சு. ஒரு 2 துளி விழுந்துச்சு. இந்த கருவாச்சி ஸ்கைப்பால் மேலே கத்தி ஓட்டாளுங்க. இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடி விடலாம்னு பார்த்தோம். பாப்போம் அவர் வருவார், வரலாட்டினா நம்ம தான் போகணும். ஆனால் ரொம்ப ரிஸ்க்கு போகிறது, நீங்களை வச்சு சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. வாரு கோர்த்தி, எப்போ பார்த்தாலும் தலை மேலே ஏறிக்கிறா, காதை கடிக்கிறா, சட்டையை கடிக்கிறா. என்னடி விட்டுற, என்ன பண்ணுற? அவள் தலையில் டெய்லி தலையில் ஏறி உட்காருங்க ஆசை அவளுக்கு. என்னடி ரோச்சி மாலை மண்டையில் பேன் பார்க்குறேன். உங்கள் அம்மா அங்கிட்டு இருக்கா, அவங்க அம்மா அங்கிட்டு இருக்கால, காதை கடிச்சு வச்சுறாது. நீ படுக்கு ஏறுன்னு அட்டையை கடிக்கிறாங்க, முத்து பார்க்குறா, கடிக்கிறா கடிக்கிறா, அத்தை கடிக்கிறா. ஏய் காதை கடிக்க. இது கீழே இருக்கிற மாதிரி தெரியலையே, பக்கத்தில் ரெண்டு காது கட்டு ரெண்டு மிக்சி அரைச்சிக்கிருக்கா. மிக்சி அரைக்கிற நேரம் அடியுது. எங்கே ஏறி மேலே நின்று அப்படியே அழுக்கோட்டக்கூடாது, அப்படியே சுத்தமாக இருக்கிற மாதிரி மேலே ஏறி ஏறி தோள்பட்டில் ஏறி வலிக்கிறே காலை விடுறி. பின்னாடி ஒரு பெரிய சண்டை எடுத்துக்கிருக்கே, என்ன சண்டை இது? ஆ பெரிய சண்டை விட்டுருக்கீங்களே அப்பா. வந்து ரெட்டை சொல்லியும் வரிக்குதிரமான அட்டியா பாரு ஆத்தே, நான் பெரிய ஆள்றா நீ பெரிய ஆள்றானா, ரெண்டு பேருமே திருமூலத்தில் சண்டையை பார்த்துட்டு வந்தாளுங்க. இவனும் சண்டையை பார்த்துட்டா, இவனும் சண்டையை பார்த்துட்டா. நீ எல்லாம் சண்டையை பார்க்கல, அதெல்லாம் பார்க்கணும்னு நினைக்காத, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் சின்ன இவ கத்திக்கிண்டா, இவனும் கத்திக்கிண்டான். அவன் மூலையில் கிடந்தாங்க ரெண்டு பேரும். இப்போ என்னடாண்டா ரெண்டு பேரும் கொஞ்சம் மாறிட்டாங்க. இவளை பிடிச்சி போகல மழை சரி. அன்றைக்கி ஒரு சாரம் விழுந்துச்சுங்க. நம்ம ரெட்டை சொல்லி பிடிச்சிக்கிற ஒரு மலைக்குள்ளே ஒரு ஓரத்தில் அப்படியே ஒரு கூட்டத்துக்குள்ளே முண்டி முண்டி ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிருந்தா. அவள் தனியாக கிடந்தா, அவ்வளோ தூக்கிட்டு வந்தேன். இவன் தனியாக தூக்கி கையில் வச்சுருந்தாங்க ஒரு 4-5 ஆடு கூட. அதில் பயவில்லை ஒருத்தன் மட்டும் தனியாக நின்றுக்கிட்டு, ஆனால் கத்தாமல் இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கத்திக்கிட்டே இருந்தேன் பயவில்லை. ஆனால் அவன் பெய்யும்போது மழை இல்லாமல் இருந்துச்சு. நானும் அப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்டே பார்க்குறேன். கிட்டத்தட்ட 1 மணிலேருந்து மணி 3 மணி ஆகி போச்சு. அவங்க ஆடை காணோம். ஒரு வழியாக அவங்க கம்மா நடுக்கம்மா தாண்டி ரொம்ப ஓரத்தில் போயிட்டாங்கன்னு தெரில. அதனால் இன்றைக்கி வரல போல். நம்மளும் போகிறது ரிஸ்க்கு இருந்தாலும் நம்ம அந்த பாதி வரைக்கும் போய் அங்கிட்டு போய் கொஞ்சம் 2-3 பழைய காட்டெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்கு போகிறது சரியாக இருக்கும். ஓடிட்டாங்க பசங்க. காலையிலேருந்து தண்ணி இல்லை, எப்படியாவது விடலான்னு பார்த்தா ஒரே ஓட்டமாக நெத்து ஓடி போயிட்டாங்க. காற்றடிச்சிருக்கு. என்ன மேய்கிறீங்களா? நிறையா கடை நெத்து காற்றடிச்சிருக்கு. தின்னுங்க, ஒன்று விடாமல் திட்டுக்கிறே. இன்றைக்கி தான் வகுத்து நப்புறீங்க. காலையிலேருந்து சரியாக மேயலை. தின்னுங்க, ஒன்று விடாமல் தின்னுங்க. நிறைய நெத்து கிடக்கு. ஒரு ஒரு ஆளுக்கு 10 நெத்து தின்னலாம் குறைஞ்சபட்சம். 10 நெத்து தின்றாலே பசங்க வயிறு நம்பிருங்க, எல்லாத்துக்கும் கிடைக்கும் நிறையா. வேறு அங்கே ஒருத்தன் விழுந்து விழுந்து தின்னுக்கு. பழுகுனே இங்கிட்டு ஓடியா பாரு, இக்கி பாண்டி ஓடியா, வாடா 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 வாடா, வேமா ஓடியா வாடா. ஏய் ஸ்கைபாலே அங்கிட்டு போகாத, சாம இங்கிட்டு வந்து மேயி. இந்த மாதிரி பட்னியாக கிடந்திருக்கா, நில்லு, ஓடாத.
4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இன்றைக்கி இந்த இடத்துலயே பையனை முட்டி போட்டு மேய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே இதாக இதிலே வகுத்து நப்பிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். நடங்க நடங்க, போய் தண்ணி குடிக்கணும் வீட்டுக்கு. நீங்கள் ரொம்ப தண்ணி வேறு குடிக்க வைக்கல காலையிலேருந்து பசங்களை. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்காத எப்பயும் போல் லைக்காக போட்டுருங்க. எல்லாத்துக்கும் கொஞ்சம் புல்லு போட்டாச்சு, ஏன்னா நீங்கள் சரியான மேட்ச் இல்லை. சரி, நாளைக்கு பார்ப்போமா இதே மாதிரி புது பெரிய. பாய். முடிய வாடா கணேசன்.